சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. ஓம் முருகா போற்றி போற்றி. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்று சொல்ல கலங்கிடுமே செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்றை அணிபவருக்குமே வராதே வினை. ஓம் முருகா போற்றி போற்றி. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ. ஓம் குமாராய நமக, ஓம் குமாராய நமக, ஓம் குமாராய நமக. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, சாமிக்கு முன்னாடி என்னென்ன நெய்வேத்திய பொருட்களை படைக்கலாம் அப்படின்னுட்டு. நீங்கள் அதிகமான நேரங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு தூரம் சமைச்சு நம்ம சாமி முன்னாடி படைக்க முடியுமோ அந்த மாதிரி பொருட்களை வந்து இனிப்பு பலகாரங்கள் எல்லாமே நம்ம சமைச்சு சாமி முன்னாடி படைக்கலாங்க. அப்படி நம்மளால் முடியாது, நேரம் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம இன்ஸ்டண்ட்டாக உடனே எடுத்து வைக்கக்கூடிய பொருட்களாக நம்ம வைக்கக்கூடியதுன்னு பார்த்திங்கன்னா அவல் சர்க்கரையும் சேர்த்து சாமி முன்னாடி படைக்கலாம். அவலை வந்து நல்லா ஊற வச்சு சர்க்கரை, அவல், தேங்காய் எல்லாமே சேர்த்து நம்ம சாமி முன்னாடி படைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நிறையா ட்ரை ஃப்ரூட்ஸு, நட்ஸு எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கிது. அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக சாமி முன்னாடி படைக்கலாம். அதனோடு மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமாக இருக்கக்கூடியதாக நம்ம எடுத்துக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு வகையான பழங்கள், அதனோட வந்து நீர், தண்ணீர் வந்து கண்டிப்பாக சாமி முன்னாடி நம்ம படைக்கிறோம். நீங்கள் கண்டிப்பாக வழிபாடை வந்து நல்ல முறையில் போற்றிகள் எல்லாமே சொல்லி கடைசியாக முடிக்கும்போது நம்ம தீபாராதனை காமிச்சிட்டு நீர் ஆகாரம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆராதனை காமிப்போம். நீரை எடுத்து மூணு தடவை சாமிக்கு முன்னாடி சுற்றி நம்ம சாமியை கும்பிட்டு முடிக்கும்போது அது நம்மளுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. அதையும் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க. வேல் வந்து பூஜை செய்யும்போது நீங்கள் வேல்மாறல் படிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வேலுக்கான போற்றிகளும் இருக்குது. அதையும் நாங்கள் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதையும் நீங்கள் சொல்லுங்கள். ஓம் அருள்வேல் போற்றி, ஓம் அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணையவேல் போற்றி, ஓம் அன்புவேல் போற்றி, ஓம் அற்புதவேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அந்தக எதிர்வேல் போற்றி போற்றி. இன்னைக்கான வேல்மாறல் பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரமாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கழற்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. ஓம் முருகா போற்றி போற்றி. வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.